மழைக்காலம் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையிலே எமது மட்டக்களப்பு மாநகர சபையின் ஊழியர்களை பயன்படுத்தி நாங்கள் அந்த வெள்ளம் பிடிக்கின்ற அந்த பிரதேசங்களை துப்புரவு செய்யும் பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
சண்முகம் அவர்கள் வேண்டுகோள்.
அந்த வகையினிலே இன்று திருப்பெருந்துறை மயானம் பொது மயானம் துப்புரவு துப்புரவு செய்யும் பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களெல்லாம் இந்த வட்டாரத்துக்குரிய உறுப்பினர் மாவண்ணா சண்முகலிங்கம் அவர்களிடம் கொடுத்த வேண்டுகோளுக்கு அமைய நாங்கள் இந்த பணியை இங்கு ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கின்றோம். இதே போன்று ஒவ்வொரு வட்டாரங்களிலும் உள்ள அந்த பொது மயானங்களை துப்புரவு செய்யும் பணிகளை அந்தந்த வட்டார உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் செய்யவிருக்கிறோம். இதற்காக எமது மாநகர சபையின் கனரக வாகனங்கள் மற்றும் மாநகர சபையின் சுகாதார பகுதிக்கான ஊழியர்கள் எல்லோரும் உள்வாங்கப்பட்டு இந்த பணிகளை சீராகவும் செய்து செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் காலங்களிலே இந்த வெள்ளம் ஏற்பட உள்ளதின் காரணமாக தொற்று நோய்கள் மற்றும் டெங்கு போன்ற நோய்கள் பரவுவதற்கான அபாய நிலை காணப்படுவதன் காரணமாக சுகாதார வைத்திய அதிகாரிகளின் தொழில்நுட்ப ஆலோசனைக்கிணங்க நாங்கள் அந்த வெள்ளம் பிடிக்கக்கூடிய வெள்ள நீர்கள் தேங்கி நிற்கக்கூடிய இடங்களை துப்புரவு செய்யும் பணிகளில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இன்று இந்த மட்டக்களப்பு திருப்பெருந்துறை திண்ம கழிவகற்றல் முகாமத்துக்கு எதிரே உள்ள இந்த பொது மயானத்தை நாங்கள் துப்புரவு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பிரதேசமானது மாநகர சபையை பொறுத்தவரையிலே மிகவும் முக்கியத்துவமிக்க ஒரு பிரதேசமாக கருதப்படுகிறது. ஏனெனில் எமது இருபது வட்டாரங்களிலும் உள்ள எமது பிரதேச மக்களை நாளாந்த திண்ம கழிவுகளை அகற்றி சேகரிக்கின்ற ஒரு இடமாக இது இருக்கின்ற போதிலும் அண்மையிலே நீதிமன்றம் மூலம் எமக்கு கிடைத்த அந்த தீர்ப்பினை அடைத்து உக்குகின்ற கழிவுகளை மட்டும் இங்கே நாங்கள் சேகரித்து கொண்டு அதை பசலையாக மாற்றும் செயற்திட்டங்களை இங்கே செய்து வருகிறோம். அதே போன்று உக்காத கழிவுகளை கொடுவாமடு போன்ற அந்த பிரதேசங்களில் அங்கே நாங்கள் சேகரித்து கொண்டிருக்கிறோம். இப்படியாக தொடர்ந்தும் இங்கே இந்த குப்பைகளை நாங்கள் போட முடியாமல் இருக்கிறதின் காரணமாக இதுக்கு மாற்றீடாக வேறொரு அரச காணியை ஒன்றை தேடு தேடு தேடுகின்ற ஒரு நடவடிக்கையிலும் நாங்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறோம். எது எப்படி இருந்த போதிலும் இந்த பிரதேசமானது மாநகர சபையை பொறுத்தவரையிலே முக்கியத்துவமிக்க ஒரு பிரதேசமாக கருதப்படுவதன் காரணமாக இன்று இந்த பொது மயானம் எமது மாநகர சபை ஊழியர்களினால் துப்புரவு செய்ய துப்புரவு பணிகள் இடம்பெறுகிறது என்பதை இந்த தருணத்தில் சொல்ல விரும்புகின்றேன்.